வணக்கம், நான் மினிகார்டன் கௌரி. இன்றைக்கி எம்ஜி கிச்சனில் மாங்காய் ஊறுகாய் செய்ய போகிறோம். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா தயிர் சாதத்தோட சாம்பார் சாதத்தோட தொட்டு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா சரியான அளவுகளோடு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, அப்படியே இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த மாங்காய் ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மாங்காய் ஊறுகாய் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 2 கிளிமுக்கு மாங்காய் நல்லா கழுவிட்டு தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை காம்புகளை நீக்கிட்டு தோலோடவே துருவி எடுக்கணும். இந்த ஊறுகாய் செய்யும் போது இந்த மாதிரி தோலோடவே துருவிட்டு செஞ்சிங்கன்னா துவர்ப்பு சுவையோட மாங்காய் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். தோலை நீக்கிட்டிங்கன்னா வெறும் புளிப்பு சுவை மட்டும்தான் இருக்கும். அதனால் தோலோடவே துருவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கேரட் துருவுறதை வச்சு பெரிய பெரிய பல்லு இருக்கிறதுல துருவி எடுத்துக்கலாம். துருவெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இதை துருவிட்டு காமிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா மாங்காய் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். மாங்காய் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், பெரிய பெரிய துருவலாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. அடுத்து இந்த மாங்காவை ஒரு பவுலில் அளந்து எடுத்துக்கலாம். அப்போ தான் நம்ம உப்பு காரம்லாம் சேர்க்கறதுக்கு கரெக்டாக இருக்கும். அளக்கும் போது பார்த்திங்கன்னா எந்த கப்பு கிண்ணம் எடுக்கிறீங்களோ அதில் ரொம்ப அழுத்தி எடுக்காமல் இந்த மாதிரி லைட்டாக இந்த மாதிரி போட்டு அப்படியே அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ அளந்து எடுத்த மாங்காயை நம்ம வேற ஒரு பிளேட்டில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருந்த 2 மாங்காய்க்கு பார்த்திங்கன்னா இந்த கப்பில் 2 கப் அளவுக்கு மாங்காய் வந்துருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு 20லேருந்து 25 நீட்டு மிளகா வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்க போகிறதா இருந்தால் ஒரு கப்பு மாங்காய்க்கு 1/4 கப்பு அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சேர்க்க போகிறேன். அதனால் மாங்காய் எடுத்து அதே கப்பில் இந்த மிளகாயெல்லாம் துண்டு துண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மிளகாயெல்லாம் கட் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மாங்காய் எடுத்து அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நான் அந்த மாதிரி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 1.5 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வெந்தயம் கடுகெல்லாம் சேர்ந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைப்பட்டு இருக்குது. இதோடையே நம்ம மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரேடியாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 முறையாக மிக்சியை கொஞ்சம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாயும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ மிளகாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இருக்கும். ஊறுகாய்க்கு இந்த மாதிரி இருந்தால் நல்லா டேஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்து இதோட உப்பு சேர்க்கணும். உப்போட அளவு பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு மாங்காய் எடுத்திருந்தோம். அதே கப்பில் 1/4 கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கல் உப்பு தான் எடுத்துருக்கிறேன். இந்த மிளகாயோட சேர்த்து அதையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஊறுகாய் செய்கிறதுக்கான மிளகாய் தூளும் ரெடி ஆகிடுச்சு. இந்த மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா நம்ம அளந்து எடுக்கணும். மாங்காய் எடுத்து அதே கப்பில் தான் அளக்கணும்.
நம்ம அரைச்ச மிளகாய்த்தூளை இந்த கப்பில் போட்டு அளந்து எடுத்துக்கலாம். அரை கப்பு அளவுக்கு மிளகாய்த்தூள் இருந்தால் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ அரை கப்பு அளவுக்கு இதில் மிளகாய்த்தூள் சேர்த்துட்டேன். மீதி பார்த்திங்கன்னா மிக்சர் ஜாரில் கொஞ்சம் மிளகாய்த்தூள் இருக்குது. இது அப்படியே இருக்கும். நம்ம கடைசியாக காரம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா சேர்த்துக்கலாம். அடுத்து அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கிறேன். இதில் மாங்காய் அளந்த அதே கப்பில் ஒரு கப்பு அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய்க்கு பதில் நீங்கள் கடலை எண்ணெய் கூட சேர்க்கலாம். அது கூட வாசனை டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் சேர்க்குறேன். சூடானதுக்கப்புறம் 1/4 ஸ்பூன் வெந்தயம், அரை ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு கூடவே ஒரு காஞ்ச மிளகா விதையெல்லாம் எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கருவேப்பிலை இலைகள் தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதை இதோட சேர்த்துடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மிளகாய்த்தூளை இந்த எண்ணெயிலேயே சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்ததுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு கரண்டியை வச்சு இந்த மிளகாய்த்தூளை நல்லா கலந்து விடுங்க. எண்ணெயிலே இது நல்லா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா வாசனை நல்லா வரும். மிளகாய்த்தூளும் நல்லா வாசனை வந்ததுக்கப்புறம் நம்ம துருவி வச்சுருக்கிற மாங்காவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கரண்டியை வச்சு நல்லா கலந்து விடலாம். இந்த மாங்காவை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு தடவை டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா காரம் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்குது. அதனால் நம்ம எடுத்து வச்சுருந்தா மிளகாய் தூளையும் இதுலேயே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஊறுகாய்க்கு பார்த்திங்கன்னா கடையில் வாங்குகிற வெறும் மிளகாய் தூள் சேர்க்கிறத விட இந்த மாதிரி மிக்சியில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட மாங்காய் ஊறுகாய் பார்த்திங்கன்னா காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஊறுகாவும் சூப்பராக இருக்குது பாருங்கள், கலர்ஃபுல்லாக. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஊறுகாய் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். நம்ம ஊறுகாய் செஞ்சு வச்சு ஒரு 3 மணி நேரம் ஆச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட ஊறுகாய் சூப்பராக ஆறிடுச்சு. அதே சமயம் எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். கண்ணாடி பாட்டில் நல்லா சுடுதண்ணி ஊற்றி கழுவிட்டு ஈரம் இல்லாமல் எடுத்து வச்சுருக்கிறேன். ஈரம் பட்டுச்சுன்னா உங்களுக்கு ஊறுகாய் கெட்டு போயிடும். அதனால் ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா நீங்கள் வெளியில் வச்சு ஒரு மாதம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் கூட யூஸ் பண்ணலாம், அப்படியே இருக்கும். இப்போ ஊறுகாய் செஞ்சு வச்சு அடுத்த நாள் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஊறுகாய் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அடுத்த நாள் காலையில் நீங்கள் மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் மேலே மிதந்து வரணும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் மிதந்து வரலன்னா நீங்கள் கொஞ்சம் எண்ணெயை காய்ச்சி கூட ஊற்றிக்கலாம். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு எண்ணெய் மேலே இருந்தால் தான் உங்களுக்கு ஊறுகாய் எவ்வளோ நாளானாலும் கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். அதனால் அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இந்த ஊறுகாயை நிறைய செஞ்சு வச்சு ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அடிக்கடி வெயிலில் வச்சு எடுத்திங்கன்னா அப்படியே இருக்கும் ஃப்ரெஷ்ஷாக. இந்த மாங்காய் சீசனில் இந்த மாங்காய் தொக்கு ஊறுகாய் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்தது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஊறுகாய் எடுக்கும்போது ஈரம் இல்லாத இது மாதிரி ஒரு முள்கரண்டியை வச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு எண்ணெய் இல்லாமல் ஊறுகாய் எடுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சுவைக்கட்டும், ஆரோக்கியம் பெருகட்டும். நன்றி.